தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சந்துக்கு ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப இது ஒரு பேரிடரா நடந்துட்டு இருக்குது. வெள்ள பாதிப்பு, எண்ணூர்ல விஷவாயு கசிவு, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒருத்தர் கூட எதுவுமே நடக்காத மாதிரி வாய்மூடி மௌனிகளா இருக்கிறாங்களே எல்லா கட்சியுமே.
இவனுங்க பெரிய திருடன், திமுக பெரிய திருடர்கள். இந்த சின்ன சின்ன திருடர்கள், இந்த சின்ன சின்ன கட்சி 32 அமைப்பு, 32 அமைப்புன்னா 32 பேரோட இருக்க மாட்டான். நீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பெரிய போராட்டமா. ஆனா 32 அமைப்புமா யாரும் இருக்க மாட்டான். இவனுங்க எல்லாமே அறிவாலயத்துல கஞ்சி குடிச்சு விட்டு, ஊத்துற கஞ்சியை குடிச்சு விட்டு அங்க என்ன சொல்றானோ அதுக்காக கத்துற ஆளு இவனுங்கெல்லாம். தெரியுதுங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாருங்களேன், எல்லா கட்சியும் கூட்டணி இருப்பான். தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக இந்த ரெண்டு கட்சியோடு தான் இருக்கிற உதிரி கட்சி இல்லை. அவன் பெரிய பெரிய பேர்லாம் வச்சிருப்பான். நீங்க பார்த்தா மிரண்டு போயிடுவீங்க. பெரிய மிகப்பெரிய அகில இந்திய பேர்லாம் வச்சிருப்பான். ஆனா எல்லாருமே நாம் தமிழர் என்கிற கட்சியை தவிர எல்லா கட்சியும் எப்பொழுது தேர்தல் வரும், கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைக்கிற போது எவ்வளவு கையிட்டு வாங்கலாம், அந்த கையூட்டை வாங்கி விலையுயர்ந்த காரை வாங்கலாமா, இல்ல வந்து ஊர்லயே மிகப்பெரிய பங்களா கட்டலாமா, மாட மாளிகை கட்டலாமான்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். தெரியல. இவன் போராட மாட்டான் மக்களுக்காக. எப்படி போராடுவான் இவன்? இவன் வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்கு இவன் நிற்கிறான். தெரியுங்களா? அதனால எந்த கட்சியும் போராட மாட்டான், பேரிடருக்கு வர மாட்டான், உதவி செய்ய மாட்டான், மக்களை மீட்க மாட்டான். நாளைக்கு வந்து ஸ்டாலின் ஏதாவது சொல்லிட்டாருன்னா கொடியை பிடிச்சின்னு நிற்பான், கோஷம் போடுவான், 32 அமைப்பும்பான். தெரியுங்களா? ஒண்ணுமே பண்ண மாட்டானுங்க. நீங்க இருந்தா அதை அழிச்சிருங்க. ஏதாவது செய்வான்னு எதிர்பார்த்தாலும் உங்க மனசுல இருந்து அழிச்சிருங்க தயவு செய்து.
ஒவ்வொரு கட்சியும் துவங்கப்படும் போது அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை, அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடுன்னு உருவாக்கி தான் ஒரு கட்சியை உருவாக்குறாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா கட்சிகளும் இரண்டு கட்சிகள் கொடை கீழே போய் நிக்கிறாங்க. அப்ப எதுக்கு இவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க?
ஏன்னா கொள்கைன்னு சொல்லுவான், ஆரம்பிக்கிற போது கொள்கை கோட்பாடு எல்லாம் சொல்லுவான். கோடியை பார்த்தோன்னா முழுசா மறந்து விட்டு போய் ஐக்கியம் ஆயிடுவான். லட்சியம்னு சொல்லுவான், பல லட்சங்களை பார்த்தோன்னே அங்கேயே போய் ஐக்கியம் ஆயிடுவான். இந்த கொள்கை லட்சியம் எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்குன்னு சொன்னா நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறது. ஏன் இருக்கிறது என்று சொன்னால் அண்ணன் சீமான் என்கிற அறிவார்ந்த பெருமகன் இருப்பதனாலே லட்சியமும் கொள்கையும் எங்களிடத்தில் இருக்கிறது. அவங்கெல்லாம் லட்சியத்தையும் கொள்கையும் கோடிக்கும் லட்சத்திற்கும் அவங்க அடகு வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா? அதனால அவங்கெல்லாம் பத்தி அவங்கெல்லாம் கொள்கை லட்சியத்தை பத்தி பேச மாட்டாங்க.
எண்ணூர்ல வந்து அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு உள்ளாயிருக்காங்க. இப்ப அங்க நாம் தமிழரோட பங்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவியா இருக்குன்னு?
பங்குன்னு சொல்றதை விடனா நம்முடைய கடமை. ஏன்னா எல்லாரும் அதை வந்து அரசியலாக பார்க்குறான். நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் சொந்தக்காரங்களாக பார்க்குறோம். தமிழ்நாடு என்பது என்னுடைய சொந்தங்கள். எங்கே பாதிக்கப்படுகிறார்களோ அங்கு முதலில் சென்று உதவி மீட்பு பணி செய்கிறது நம்முடைய கடமை. ஏன்னா நம்ம அண்ணனும் தம்பியும் மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம தான் தூக்கணும். அது பங்கு என்பதை விட எங்களுடைய கடமையாக கருதுகிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் நினைப்பது இதுதான். எல்லோரும் வந்து அரசியல் செய்வார்கள். தேர்தல் வந்தால் மக்களிடத்திலே பலவிதமான வாக்குறுதிகளை அள்ளி தெளிப்பார்கள். ஆனால் ஒன்று கூட நிறைவேற்ற மாட்டார்கள். இது இப்ப இல்ல, திராவிடர் கட்சி என்றைக்கு 1967 ஆட்சிக்கு வந்து அண்ணா மறைந்ததற்கு பின்னாலே 1969 கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்றாரோ தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, அன்றிலிருந்து இன்று வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனிலே தேர்தலை அறிவித்து விட்டால் எல்லா அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, அறநிலைத்துறை எல்லாரும் வருவான். எல்லாரும் வந்து ஊருக்கு தெருவுக்கு 10 பேர் நின்று ஓட்டு கேட்பான். ஆனால் இயற்கை பேரிடர், வெள்ளம், புயல் என்று மக்கள் பாதிக்கப்படுகிற போது எவனும் வரமாட்டான். ஆனால் சீமானும் அவன் தம்பிகளும் இன்றைக்கு தொடர்ச்சியாக களத்தில் நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இவர்கள் என்னுடைய அண்ணனும் தம்பியும் அக்காவும் மாமனும் மச்சானும் தண்ணிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை இழந்து இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஏக்க பெருமூச்சோடு நாங்களும் என்னுயிர் அண்ணன் சீமானும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று எங்களால் இயன்ற பேரிடர் உதவியை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப எண்ணூர்ல விஷவாயு கசிவு ஏற்பட்டதுல அதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் பொறுப்பே இல்லாத மாதிரியும், இதுக்கு வந்து அதிகாரிகள் தான் பொறுப்பு, ஆட்சியாளர்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அந்த நிகழ்வை வந்து மடைமாற்றம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஒன்று நீங்க தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. 1% கூட மக்களை பற்றி சிந்திப்பது கிடையாது.
பெரும் முதலாளிகள், இந்த மண்ணிலே தொழில் செய்து கொண்டிருக்கிற பெரும் பெரும் முதலாளிகளிடத்திலே கையூட்டு வாங்கி கொண்டு சொகுசாக வாழ வேண்டும், தன் குடும்பம் உலகத்திலே பணக்கார குடும்பமாக வளம் பெற வேண்டும் என்கிற யுத்தியை கையில் எடுத்து கொண்டு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்கள் பணியை யாரும் செய்வதில்லை. நீங்க தெளிவா போடுங்க, மக்கள் பணியை யாரும் செய்வதில்லை. இன்றைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்கள் பணியை செய்வதில்லை. செய்திருந்தால் இதுபோல நச்சுத்தன்மை கொண்ட மக்களை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஆலைகள் தமிழ்நாட்டிலே வந்திருக்காது. நலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டிலே வந்திருக்கும். இவர்கள் இந்த மக்களை பற்றியோ மண்ணை பற்றியோ வாழ்வாதாரத்தை பற்றியோ இன்றைக்கு இருக்கிற திராவிடர் கட்சி ஆட்சியாளர்களை சொல்கிறேன் நான், அது திமுகவாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சியுமே மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு லாய்க்கற்ற கட்சிகள் என்பதை நான் இந்த பதிவிலே தெளிவாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அப்படி இருந்திருந்தால் உடனே அந்த கோரமண்டல் ஆலையை சீல் வைத்து மக்களிடத்திலே தெளிவுபடுத்தியிருப்பார்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, உங்கள் வாழ்வாதாரம் கெடாது, நாங்கள் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற, உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிற, உங்களுக்கு புற்றுநோய் போன்ற மிகப்பெரிய நோய்களை உருவாக்குகிற அந்த ஆலைகளை மூடிவிட்டோம் என்று இந்நேரம் பகிரங்கமாக வெள்ளையறிக்கை விட்டு அறிவித்திருப்பார்கள். இவர்கள் மக்களை தேடவில்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இவர்கள் உழைக்கவில்லை. பெரும் பெரும் அதானி, அம்பானி, வேதாந்தா போன்ற மிகப்பெரிய ஆலை அதிபர்களுக்கு, முதலாளிகளுக்கு இவர்கள் முதலாளிகளிடத்தில் இவர்கள் கையூட்டு பெற்றுக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்கள் பணி செய்ய மாட்டாங்க.
திமுக தொடர்ந்து வந்து அரசு திட்டங்கள் எல்லாத்துக்கும் வந்து அவங்களுடைய எல்லாருடைய பேரையும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல பாக்குறேன், ராசாத்தி அம்மாள் கலைஞர் தெருன்னு. இது எங்க போய் நிக்குன்னு நினைக்கிறீங்க?
எது இந்த பேர் வைக்கிறதா? நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்காக உழைச்சவர் கலைஞர் மாத்திரம்தான், வேற யாரும் உழைக்கல. கலைஞர் அவங்க குடும்பம் இந்த மண்ணுக்காக செக்கிழுத்து சிறைப்பட்டு மீசையில் இருக்கிற முடிய கத்திரிக்கோலை ஒன்று ஒன்றா புடுங்கி கஷ்டப்பட்ட குடும்பம் கலைஞர் குடும்பம். அதனாலதான் எங்க பார்த்தாலும் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு, இதுல அவங்க பேரு கலைஞர் பேரு, இந்த பக்கம் நூலகத்துக்கு பேரு, மருத்துவமனைக்கு பேரு, அப்புறம் வந்து தெருவுக்கு பேரு, ஊருக்கு பேரு, அப்புறம் வந்து வீதிக்கு பேரு, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கலைஞர் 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 கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி. இருங்க 2 வருஷம் பொறுங்களேன், இருக்கு பத்தி எல்லா பேரையும் எல்லாத்தையும் ராவோட ராவா அழிச்சு புட்டு இடிச்சு புட்டு இந்த மண்ணிற்காக, மண்ணின் விடுதலைக்காக, மண்ணினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக எவர் எவன் இந்த மண்ணிலே ரத்தம் சிந்தி உயிர் நீத்தானோ அவர்களுடைய பேரெல்லாம் வைக்கப்படும். இது கலைஞர் அவர்களும் அவருடைய சேர்ந்திருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். நீங்க வச்சிங்க பேர், எங்க பார்த்தாலும் உங்க பேர். ஐயா உங்களுக்கு தெரியுமா, நான் ஒண்ணு சொல்றேன். காமராஜர் ஐயா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காமராஜர் ஐயா உலக கண்காட்சி நடக்குது. எங்க? டெல்லியில உலக கண்காட்சி. அப்போ காமராஜர் ஐயா, அப்புறம் வந்து லால் பகதூர் சாஸ்திரி, நேரு, இப்படி பெரிய ஆட்கள்லாம் போறாங்க. அங்க அந்த வந்து எடை பார்க்குற மிஷின்ல அது வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் எடை பார்க்குற மிஷினை போய் பார்க்குறாங்க. நம்ம ஐயா காமராஜர் ஐயா ஒதுங்கி நிற்கிறாங்க. எல்லாம் கேட்குறாங்க, என்ன எல்லாரும் பார்க்குறாங்க, காமராஜர் வந்து பார்க்காம ஒதுங்கி நிற்கிறாரு அப்படின்னு கேட்குற போது உடனே கொஞ்சம் கொஞ்ச நாழி கழிச்சு நேரு சொன்னாங்களாம், காமராஜரை பாக்கெட்ல காசு இருந்திருக்காது, அதனாலதான் ஒதுங்கி நிற்கிறாரு சொல்லிட்டு தன் பாக்கெட்டில் இருந்த அந்த காசை எடுத்து அந்த எடை பார்க்குற மிஷின்ல போட்டு, ஐயா காமராஜர் நீங்க போய் செத்து நின்னுங்கன்னாலாம். ஒரு ரூபா கூட தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளாமல் மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், மக்களை அறிவார்ந்த பெருமக்களாக மாற்ற வேண்டும் என்று உழைத்த காமராஜர் பேர் எங்க இருக்கான்னு பாரு. எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல இருக்கும். உங்க அப்பா என்ன உழைச்சாரு சொல்லு. எங்க ஐயா ஜீவானந்தம், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தோமடான்னு காலம் முள்ளா ஒரே வேட்டி ஒரே சட்டையை கட்டிக்கிட்டு இந்த மண்ணிலே மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடியவர். அவருடைய இது இருக்கா? எங்க ஐயா சிங்காரவேலன் இருக்கா? எங்க ஐயா கக்கன் இருக்கா?
எதுவுமே இருக்காதுங்க. கேட்டா எல்லாம் பொறாமப்படுறான் எல்லாம். டேய், ஒரு இடத்துக்கு ஒரு பேரு வை. உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, ஒரு இடத்துக்கு பேரு வை. என்னடா உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, உங்க ஆயா பேரு, உங்க பாட்டியா பேரு, உங்க அப்பா வச்சிருந்த ரெண்டாவது பொண்டாட்டி பேரு, அப்புறம் பேத்தி பேரு, கொள்ளி பேரன் பேரு, என்னடா நாடு இது? கேட்க மாட்டானா? உங்கள்கிட்ட கஞ்சி குடிக்கிறவன் கேட்க மாட்டான். எல்லாரும் கேட்காம இருப்பானா? இந்த மண்ணின் மீது, இந்த மக்களின் மீது அக்கறை கொண்டவர்கள் கேட்பானா கேட்க மாட்டானா? சொல். சுபவீ கேட்க மாட்டாரு, ஏன்னா உங்க வீட்டுல கஞ்சி குடிக்கிறாரு. குளத்தூர் மணியன்னா கேட்க மாட்டாரு, உங்க வீட்டுல கஞ்சி குடிக்கிறாரு. இன்னும் வந்து நான் வந்து திராவிட கட்சியை சார்ந்தவன், அது சார்ந்தவன் சொல்றவன்லாம் கேட்க மாட்டான். என்ன இவன்லாம் ஏன்னா உங்கள்கிட்ட கஞ்சி குடிக்கிற, நாங்க உங்கள்கிட்ட கஞ்சி குடிக்கிற ஆளா? கஞ்சி குடிச்சா கூட நாங்க வந்து உழைச்சி குடிக்கிற ஆளு, தெரியுதா? நாங்க உழைச்சி குடிக்கிற ஆளு கஞ்சி. அதனால நீங்க தயவு பண்ணி எல்லா பேரையும் எல்லா இடத்துலையும் வைக்கலான்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்க வருவோம். 2026இல் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மண்ணுடைய முதலமைச்சர். அனைத்து அதிகாரங்களும் எங்களிடத்திலே இருக்கும். அப்பொழுது இந்த மண்ணிற்காக உழைத்தவன் யார்? இந்த மண்ணிற்காக உயிர்விட்டவன் யார்? இந்த மண்ணினுடைய முன்னேற்றத்திற்கு சிக்கிரித்தவன் யார்? சிறைப்பட்டவன் யார் என்றெல்லாம் தேடி தேடி நாங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டியது. பின்னாடி பாருங்க, இந்த படத்துல எல்லா ஆள் இருப்பாங்க. எங்க ஆளுங்கள்லாம் உழைச்ச ஆள்லாம் இருப்பாங்க, ஊதாரி பையன்லாம் இருக்க மாட்டான். என்ன நாட்டை ஆட்டையை போட்டவன்லாம் இருக்க மாட்டான். இந்த ஆட்களுடைய பெயரெல்லாம் எல்லா இடத்திற்கும் நூலகம், கல்விக்கூடம், மருத்துவமனை, அதாவது கல்லூரி வளாகம் எல்லாத்துக்கும் எங்களுடைய முன்னோர்களுடைய பேரை வைப்போம். இது சத்தியமாக நடக்கும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.